கௌரி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சரிங்க. இப்போ நாலாவது நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க. நம்ம இன்னைக்கு நீங்கள் நெக் பெயினுக்கு எடுத்துட்டு இருக்கிறீங்க, நான் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். கௌரி வந்து சுவிட்சர்லாந்தில் இருக்கிறாங்க. கௌரி பேசிக்கலி ஸ்ரீலங்கா, இப்போ சுவிட்சர்லாந்தில் இருக்காங்க. நேற்று நான் வீடியோவில் ஒரு கமெண்ட் ஒன்று போட்டு, அதாவது எல்லாத்துக்கும் செலவு பண்ணுறோம், அதாவது ஒரு பில்டிங் கட்ட, வீடு கட்ட, இல்லைன்னா குழந்தைங்களுக்கு படிப்புக்கு, இல்லை கார் வாங்க, இல்லைன்னா நகை வாங்க, பணம் பேங்க்ல டெபாசிட் பண்ணுறது, இதெல்லாமே நம்ம வந்து நல்லாவே பண்ணுறோம். ஆனால் ஒரு ஹெல்த்துக்குன்னு வர்றப்போ நம்ம வந்து செலவு பண்ண மாட்டேங்கிறோம். அது ஏன்னு யோசிச்சு யோசிச்சு எனக்கு புரியலைங்க, அது ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு. அதனால அதை பற்றி கொஞ்சம் கமெண்ட்ல போடுங்கன்ட்டு. ஸோ இன்னைக்கு கௌரி வந்து அதை நான் படித்தேன், நான் கமெண்ட்ல போடுறதுக்கு பதில் உங்களுக்கு நான் இப்போ டைரெக்டாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ கௌரி, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஏன் செலவு பண்ண மாட்டேங்கிறாங்க? ஏன் வந்து இது எல்லாத்துக்கும் பண்ணுற செலவை ஏன் ஹெல்த் மேலே ஒரு ஃப்ரூட்ஸ் வாங்குறதோ, ஒரு ஹெல்த் மேலே நல்லா ஹெல்த்தை நல்லா வச்சுக்கிறதுக்கு, மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கோ செலவு ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க.
இப்ப என்னண்டா, இப்ப எனக்கு செலவழிக்கிறதை விட இப்ப ஒரு நல்ல வீடு வாங்கணும், காஸ்ட்லி கார் வேண்டணும், நகை வாங்கணும் என்றதுல கூட எங்களுக்கு விருப்பமா இருக்கு. என்னன்னு சொன்னா அது எங்களுக்கு சேவா இருக்கும். வீடு கட்டினா வீட்டு காசு எங்களுக்கு சேவா இருக்கு. இப்ப நகை வாங்கினா பிள்ளைங்களுக்கு சேவா இருக்கு. கார், லக்ஸரி கார் வேணா பெருமையா மற்றவங்க எல்லாம் பார்த்து வா இந்த கார்ல போறாங்களே என்று பெருமையா பார்ப்பாங்க. அதுல ஒரு பெருமை இருக்கு. ஆனா நீங்க இவ்வளவு காசு தாங்க உங்களுக்கு குணப்படுத்தணும்னா அது உங்கள்கிட்ட தந்துருவேனே அந்த காசை, அது என்கிட்ட இல்லை. இவ்வளவு காசா வந்து எனக்கு தர்றதுக்கு விருப்பம் இல்லை, அதால நானே சேவ் பண்றேன்னு முடிவெடுத்துடுறேன்.
ஐயோ, இது உண்மையாலுமே இது உங்களுக்கு கேட்டுச்சான்னு தெரியல மக்களே. அதாவது வீடு வாங்கினா அது சேவிங்கு, சரிங்களா? அவங்க சேவ் பண்ணிடுறாங்க, ஒரு வீடு அவங்களுக்கு அசட் ஆயிருது. கார் வாங்கினா கார் அவங்களுக்கு ஒரு அசட் ஆயிருது. குழந்தைங்களை படிக்க வச்சா குழந்தை படிச்சு டெவலப் ஆகி அவர் சம்பாதிப்பாரு, அதுவும் ஒரு அசட்டா பாக்குறாங்க. இது மாதிரி எது வாங்கினாலும் அது வெளியில தெரியுது அண்ட் ஒரு அசட்டா மாறுது, அது சேவிங்ஸ்ல வருது. ஒரு கோல்டு வாங்கினா சேவிங்ஸ்ல வருது, அது வந்து பெருகுது. ஆனா ஹெல்த்துக்கு பண்ணா, ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ரூட்ஸ் வாங்கினா சாப்பிட்டா அந்த ஃப்ரூட்ஸுக்கு தானே காசு, காசு அடுத்தவங்க கிட்ட போயிருது, சேவ் ஆகாதுல்ல, அது செலவு கணக்கு. அதே மாதிரியே இப்போ என்கிட்ட பிசியோதெரபிக்கு ஒரு 10,500 ரூபா கட்டிட்டாங்கன்னா என்ன நடக்குதுன்னா, பணம் அவங்க பணம் என்கிட்ட வந்துருச்சு, ஸோ இது செலவு கணக்குல வருது அப்படின்னு நினைச்சுதான் எல்லாரும் பண்றாங்களாமா.
கொடுமைங்க இது. இதை வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நான் அப்படி பண்ண மாட்டேன். ஹெல்த் மேலே தான் 95% செலவு பண்ணுவேன். இந்த வீடு, பில்டிங்கு, அப்புறம் வந்து காரு, இதுக்கெல்லாம் 5% தான் பண்ணுவேன். அப்படிங்கிறப்போ இது வந்து ரொம்பவும் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. இதில் இருக்கிற ஒரு அர்த்தத்தை மட்டும் நான் சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேங்க. அதாவது அதுல முதலீடு பண்ணா அது பெருகும். 10,000 பேங்க்ல போட்டா 20,000 வரும், 10,000க்கு நகை வாங்கி வச்சா 20,000 வரும். இதெல்லாமே நான் ஒத்துக்கிறேன். ஆனா ஹெல்த் is வெல்த்துங்க. ஹெல்த்து தாங்க இருக்கிறதுலே மிகப்பெரிய சொத்து. இங்க வந்து ஹெல்த்துக்கு வந்து நீங்க ஃப்ரூட்ஸ்ல ஒரு 10,000 ரூபா போட்டா 10 லட்சம் ரூபாயா வந்து நிற்கும். அதே மாதிரியே ஒரு ட்ரீட்மெண்ட் எனக்கு 10,500 ரூபா கொடுத்தா, ஒரு பேச்சுக்கு தான் என்ன சொல்றேன், 10,500 ரூபா கொடுத்தா அது 10 மில்லியன் டாலரா தான் வரும், 10 கோடி ரூபாயா தான் வரும். அது எப்படின்னு உங்களுக்கு ஒரு கணக்கு சொல்லட்டுமா? எல்லாமே போடுறீங்க, எல்லாமே அங்கங்க வந்து போய் நிக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க வீடு கட்டிட்டீங்க, நீங்க கார் வாங்கிட்டீங்க, எல்லாமே இருக்கு. ஆனா ஹெல்த் மேல மட்டும் இன்வெஸ்ட் பண்ணலன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த பர்டிகுலர் பர்சன் இறந்துட்டாருன்னா அவரோட அசட் எல்லாம் ஏதாச்சும் யூஸ் இருக்கா? ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாரு, ஸ்ட்ரோக், பிரெயின் ஸ்ட்ரோக் வந்து இறந்துட்டாரு, வேற எதுலேயோ கிட்னி ஃபெயிலியர் ஆகி இறந்துட்டாருன்னா அதுல ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு இருக்குங்களா? அதுல ஏதாச்சும் ஒரு லாபம் இருக்குங்களா? அதுல வந்து டோட்டலா போச்சா? எல்லாமே போச்சா? ஜீரோவா? சரி, இதை கூட விட்டுருங்க. அவங்க ஒரு ஸ்ட்ரோக் வந்து படுத்துட்டாங்க, அந்த பர்டிகுலர் பர்சன் ஸ்ட்ரோக் வந்து படுத்துட்டாங்கன்னா இதனால என்னதான் அதுல யூஸ்? அவங்களது எல்லாமே இருக்கும், இவருக்கு அது ஜீரோ யூஸா போயிடும், நரகமா இருக்கும் இவருக்கு. சரி, இதையெல்லாம் விட்டுருங்க. ஒரு கழுத்து வலிக்குது, இல்ல தலை வலிக்குது, இல்ல முழங்கால் வலிக்குதுன்னா எல்லாம் இருந்தும், அவ்வளோ பெரிய வீடு இருந்தும், எல்லாம் இருந்தும் இவருக்கு அதை என்ஜாய் பண்ணவே முடியாது. இவர் இங்க கஷ்டத்துல தான் இருப்பார். வீட்டுல எல்லாரும் அந்த பெரிய வீட்டுல மத்தவங்க சிரிச்சு ஜாலியா இருந்தாலும் இந்த பர்டிகுலர் பர்சன் இதையெல்லாம் சேர்த்து வச்சவர் நல்லாவே இருக்க மாட்டார். இது வெரி ராங் கான்செப்ட். ஹெல்த் மேல இன்வெஸ்ட் பண்ணாதான் அது பல மடங்கு வருது. இன்னொன்னு சொல்லட்டுமா, ஹெல்த் மேல இன்வெஸ்ட் பண்ணா எப்படி காசா வரும்னு? ஹெல்த் மேல இன்வெஸ்ட் பண்ணா மூளையெல்லாம் நல்லா வேலை செஞ்சு நம்ம ஹெல்த்தியா இருந்து நல்லா உழைச்சி, இப்போ நீங்க கஷ்டப்பட்டு 1 லட்சம் சம்பாதிக்கிறவரா இருப்பீங்க. ஹெல்த்தியா இருந்தீங்கன்னா உங்களோட மகிழ்ச்சி, உங்களோட ஹெல்த் எல்லாம் எல்லா இடத்துலையும் வெளியில காட்டப்படும். அதனால என்ன நடக்கும்னா 1 லட்சம் சம்பளம் வர்ற அவருக்கு 10 லட்சமா சம்பளம் வரும் மாசம் மாசம். இல்ல பிஸ்னஸ் பண்ணா அப்படி வரும். ஸோ இது மாதிரி எந்த விதத்துலையும் நீங்க பேங்க்ல போடுறது, நகை வாங்குறது, இல்லை கார் வாங்குறத விட பல ஆயிரம் மடங்கு ஹெல்த் மேல இன்வெஸ்ட் பண்ணணும். பயங்கரமா கண்டுபிடிச்சிருக்கிறீங்க ரேணுகா. உங்களுக்கு நான் அவார்டே கொடுக்கலாம். நீங்க இந்தியா வர்றப்ப நான் ஒரு பிக் ட்ரீட் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. ரேணுகா பத்தியும் கொஞ்சம் சொல்லிடுறேன், அவங்க ரொம்ப சேவையில எல்லாம் இருக்கிறாங்க.
Thank you so much.
ஓ, இதை தவிர ஏதாச்சும் இருக்கா ரேணுகா இந்த விஷயத்துல? இதை தவிர இதுதான் ரீசனுங்களா?
இப்ப நீங்க சொன்னது 100% கரெக்ட். எந்த லைஃப்ல கூட இதுதான் அனுபவம். இப்ப நீங்க சொன்னீங்க
ஆ
இங்க இன்வெஸ்ட் பண்றதை விட உடம்புக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்க. அது 100% இப்ப என் லைஃப் அனுபவம். முதல் நான் பண்ணினது அந்த பிள்ளை. இப்ப நீங்க சொல்ற மாதிரி கரெக்ட். அப்படி பண்ணினா தான் நான் ஹெல்த்தாயும் இன்னும் கூடவும் பணம் உழைக்கலாம். தேவையான எங்களுக்கு தேவைகளை நாங்க பூர்த்தி செய்யலாம்.
ஆமா, அதை தவிர ஒன்று சொன்னீங்களே நேற்று நீங்க எம்ஆர்ஐக்குள்ள படுத்தப்பதான், நேற்று நைட்லாம் யோசிச்சு எம்ஆர்ஐக்குள்ள படுத்தப்பதான் உங்களுக்கு இந்த யோசனையே வந்துச்சுன்னு, அதை கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா ஆமா, எம்ஐ ரூமுக்குள்ள போன உடனே அந்த பெரிய பிரமாண்டமான மெஷினை பார்த்து இதுக்கு இவ்வளவு காசு கட்டி இதுக்குள்ள போய் பண்றதை விட நாமளே செலவழிச்சு எங்கட உடம்ப பாதுகாத்துக்கலாமே என்ன தோணிச்சு. அப்ப ஏன் அப்படி பண்ணினோம் என்று யோசிச்ச போதுதான் முதல் வீட்டை கட்டுவோம், அப்புறமா எனக்கு அங்க அவங்க போட்ட நகை மாதிரி நான் வாங்குவோம், அப்புறமா ஒரு லக்ஸரி கார் வேணுமாம், அப்படித்தான் நினைக்கிறேன் தவிர இந்த உடம்புக்கு நல்ல ஃப்ரூட்டை சாப்பிடுவோமா, நல்ல இதை என்னமான்னு யோசிக்க இல்லை.
ஐயோ, பயங்கர கரெக்டா சொன்னீங்க. கௌரி வந்து நேற்று வீடியோ போட்டதுலேருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா யோசிச்சிருக்காங்க, ஆனால் ஆன்சர் கிடைக்கல. நேற்று எம்ஆர்ஐ எடுக்க போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு சுவிட்சர்லாந்துல நேற்று தான் எம்ஆர்ஐக்கு டேட் கிடைச்சிருக்கு, ரைட்டுங்களா? சுவிஸ்ல எந்த ஊருங்க நீங்க?
ஆமா,
சுவிட்சர்லாந்துல எந்த ஊரு?
பேர்ன் பேர்ன் பேர்ன்.
பேர்ன் அப்படிங்கிற ஊரு. அண்டு ஸ்ரீலங்கால எந்த ஊரு உங்களுக்கு? எந்த ஊரு ஸ்ரீலங்கால? ஓகே ஓகே. ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா நேற்று அது போனப்போ தான் அவங்களுக்கு தோணி இருக்கு, நம்ம இவங்க கமெண்ட்ல போட சொன்னாரே என்னன்னு யோசிச்சு பார்த்தா நாளைக்கு நம்ம தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு ரெகுலராக ஆன்லைனில் போயிட்டு இருக்குமேன்ட்டு சரி அப்படின்னு யோசிச்சப்ப தான் இங்கே வந்து இந்த மெஷினில் இந்த மாதிரி படுத்துருக்குறோம். ஒரு மாதிரி அவங்களுக்கு பயப்படுற மாதிரி இருந்ததாமா எம்ஆர்ஐயோட என்விரான்மெண்ட்டு. அப்படிங்கிறப்போ பயப்படுற மாதிரி இருந்தப்போ தான் யோசிச்சாங்களாம், இப்படியெல்லாம் வந்து நம்ம படுத்திருக்கிறதுக்கு நம்ம அவ்வளோ சொத்து சேர்த்தமே, நம்ம பேசாமல் நம்ம ஹெல்த் மேலே அதையெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா இன்னைக்கு இப்போ இந்த வயசுல இன்னுமே நல்லா இருந்திருக்கலாமேன்னு தோணி இருக்கு. எல்லாருக்குமே ஒரு குறிப்பிட்ட ஏஜ்ல இது தோணத்தான் செய்யும். அதனால சின்ன வயசுல இருந்தே கொஞ்சம் பீயிங் அண்ட் பிகமிங். பீயிங்னா உங்களோட இருப்பு, மன மகிழ்ச்சி, ஹெல்த்து, உயிரோடு இருக்கிறது, நோய் இல்லாமல் இருக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது, அன்பா இருக்கிறது, குறிப்பா அன்பா இருக்கிறது, இதெல்லாம் பாதுகாத்து ஜாலியா இருந்து அப்படி போனாதான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பிகமிங்லேயே போயிட்டு 95% பிகமிங்க்கு பீயிங்க்கு 5% வச்சுக்காதீங்க. 50% பீயிங்க்கு 50% பிகமிங்க்கு. பிகமிங் தான் வீடு கட்டுறது, கார் வாங்குறது, அப்புறம் சொத்து சேர்த்துறது. ஸோ ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுங்க, நல்லா இருங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்க. நான் பிரகாஷ், பிசியோதெரபிஸ்ட்.